அடுத்து இணைகின்றார் மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னையிலிருந்து. பாருங்கள் ஐயா.
யார் துணை என்ற தலைப்பில் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் அம்மையே.
வணக்கம் ஐயா.
இன்றைய தலைப்பு யார் துணை. பிறப்பதற்கும் துணை என்றே இருவர் வேண்டும். பெருமையுடன் வளர்ந்திடவே தாயும் தந்தை. அறத்தோடு வாழ்தலுக்கும் ஆன்றோர் சான்றோர். அச்சமிலா வாழ்விற்கு அயன்மை அரசு. உறவெனவே வந்திடுவார் பற்றாய் சுற்றம். உயிர் கலந்தே ஓம்பிடுவார் நட்பு மனைவி. இறப்பினையும் மாற்றிடவே இறைமை அருளும் இருந்திட்டால் துணையென்றே வாழ்வும் மலரும். மண்ணிற்கு துணையென்றே வாழ்தல் நன்றே. மக்கிடாத நெகிழியை தவிர்ப்பீர் இன்றே. பெண்ணிற்கு பாதுகாப்பாம் சூழல் தாரீர். பெயர் தந்திடும் கல்வியெல்லாம் திறத்தோர் பெறுவீர். கண்மயக்கும் ஊடகத்தில் நேர்மை வேண்டும். காவலரும் நீதி பக்கம் நிற்றல் வேண்டும். எண்ணத்தில் அறத்தோரே எழுச்சி கொள்ளின் யாவர்க்கும் துணை வருமே, வாழ்வும் சிறக்கும். உலகினிலே துணையின்றி யார்தான் வாழ்வார்? உதவி வேண்டும் மாந்தரையும் காப்பார் யார் யார்? புலம்பெயர்ந்த மக்களென்றே ஈழமாந்தர் பூமி சுற்றி குரலின்றி வாழுகின்றார். நலம் சேர்க்க விளைந்திட்டே வந்தார். முடிவில் அம்மவரே பகைவரென மாறிப்போனார். இலங்கை வாழ் தமிழருமே சமமாம் உரிமை ஏற்றிட்ட அரசியலும் வாய்க்கை செய்வீர் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், இந்த உலகில் அறத்தோடு வாழ உதவி புரிந்தோருக்கும் உறவினர் சுற்றம் என்று ஒன்றாக வாழ்ந்த காலமும் இறை அருளும் கல்வியும் இருந்தால் இந்த உலகில் நாங்கள் யாருக்கும் யாரும் துணையாக வாழலாம் என்றும், உலகில் துணையின்றி வாழ்பவர்கள் யார் என்ற கேள்வியோடும் முடித்திருந்தார் கந்தன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். இதற்குள் இலங்கை புலம்பெயர் இலங்கை தமிழர்களையும் கூட்டி வந்தீர்கள். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம்.